நடப்பு T20 உலக கோப்பையுடன் தற்போதைய தலைமை பயிற்சியாளர் டிராவிட் ஓய்வு பெறவுள்ளார். இவரைத் தொடர்ந்து புதிய பயிற்சியாளராக கவுதம் கம்பீர் நியமிக்கப்பட்டுள்ளார் என்று கூறப்படுகிறது. உலக கோப்பை இறுதிப் போட்டி முடிந்தவுடன் இந்த அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. கவுதம் கம்பீர் தலைமையில் இந்திய அணியில் பெரிய மாற்றங்கள் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பவுலிங், பேட்டிங் பயிற்சியாளர்கள் மாற்றப்பட அதிக வாய்ப்புள்ளது. இந்நிலையில் தேசிய கிரிக்கெட் அகாடமியின் தலைவராக இருக்கும் VVS Lakshmanan இந்த பதவியிலிருந்து விலக உள்ளதாக கூறப்படுகிறது. VVS Lakshman கடந்த 2021 டிசம்பரில் தேசிய கிரிக்கெட் அகாடமியின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் இந்த பதவியில் இருந்த அவர் இந்தியா U19 மற்றும் இந்தியா A அணிகளுக்கு பயிற்சியாளராக இருந்துள்ளார். ராகுல் டிராவிட் இல்லாத சமயத்தில் இந்திய அணிக்கு பயிற்சியாளராகவும் இருந்துள்ளார். டிராவிட்டிற்கு பிறகு இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக லட்சுமணன் பொறுப்பேற்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் அந்த பதவியை மறுத்துவிட்டார் என்று கூறப்பட்டது. கடந்த 2021 லட்சுமணன் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்க விரும்பினார். ஆனால் அவருக்கு NCA தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டது. 2019 முதல் 2021 வரை தேசிய கிரிக்கெட் அகாடமியின் தலைவராக இருந்த டிராவிட் தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்றார். IPL 2013 முதல் 2021 வரை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் மென்டராக இருந்த லட்சுமணன் பிறகு BCCIயில் சேர்ந்தார். தற்போது 2021 NCA தலைவராக லட்சுமணின் பணிக்காலம் முடிய உள்ள நிலையில் மீண்டும் IPLக்கு செல்ல வாய்ப்புள்ளது. இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பொறுப்பை VVS Lakshman நிராகரித்த நிலையில் கொல்கத்தா அணிக்கு இந்த ஆண்டு கோப்பையை வென்று கொடுத்த கவுதம் கம்பீர் பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு முன்பு லக்னோ அணிக்கு வழிகாட்டியாக கம்பீர் இருந்தார். கடந்த 2024 IPLஇல் மீண்டும் கொல்கத்தா அணிக்கு திரும்பிய கம்பீர் 10 ஆண்டுகளுக்கு பிறகு KKR கோப்பையை வெல்ல உதவினார். கம்பீர் கொல்கத்தா அணியின் கேப்டனாக இருந்து 2012 மற்றும் 2014 கோப்பையை வென்றார். தற்போது 3 IPL பட்டங்களை கொல்கத்தா அணி வைத்துள்ளது. சென்னை மற்றும் மும்பைக்கு அடுத்து அதிக கோப்பைகளை பெற்றுள்ளது. உலக கோப்பை முடிந்த பிறகு நடைபெறும் போட்டிகளில் கம்பீர் தலைமையில் இந்திய அணி விளையாட அதிக வாய்ப்புள்ளது. குறிப்பாக இலங்கைக்கு எதிரான தொடரில் தனது பணியை தொடங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தொடரில் 3 ஒருநாள் மற்றும் T20 போட்டிகள் உள்ளன. இதற்கிடையில் ஜிம்பாப்வேக்கு எதிராக 5 T20 போட்டிகளில் விளையாடும் இந்திய அணிக்கு லட்சுமண் தலைமை தாங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தொடருக்கு சுப்மான் கில் கேப்டனாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஜிம்பாப்வே தொடருக்கான 15 பேர் கொண்ட இந்திய இளம் அணி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அணியில் தமிழகத்தை சேர்ந்த இந்திய வீரர் டி நடராஜன் சேர்க்கப்படவில்லை. IPL தொடரில் இறுதி கட்டப்பட்டு வீச்சில் மிக சிறப்பாக செயல்பட்டிருந்த அவருக்கு T20 உலகக்கோப்பை தொடரிலும் வாய்ப்பு தரப்படவில்லை. இந்த நிலையில் அவர் தன்னுடைய IPL captain Pat Cummins பற்றி மிகவும் உயர்வாக பேசியிருக்கிறார். இந்திய அணி அடுத்த மாதம் முதல் வாரத்தில் ஜிம்பாப்வே சென்று அந்த அணிக்கு எதிராக 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் விளையாடுகிறது. 2026ஆம் ஆண்டு இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற இருக்கும் T20 உலகக்கோப்பை தொடருக்கு தயாராக்குவதற்கான முதல் தொடர் இதுவென்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நடந்து முடிந்த IPL தொடரில் மிக சிறப்பாக பதிவு செய்த நடராஜனுக்கு T20 உலகக்கோப்பையில் வாய்ப்பு தராத பட்சத்தில் மேற்கொண்டு அடுத்த T20 உலகக்கோப்பைக்கான தயாரிப்புகளில் வாய்ப்பு தரப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது இதிலும் ஏமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது.